ஒருத்தன் ஆசையா வளர்த்த நாய்க்குட்டியோட கால்ல அடிபட்டுருது. இத பார்த்தா அவங்க அம்மா, உடஞ்ச காலோட இருக்கிற அந்த நாயை வளர்க்கறது வேஸ்ட்டு, இத நம்ம போற வழியில எங்கேயாவது இறக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த பையனுக்கும் விடுறதுக்கு மனசு இல்லாம வேற வழியும் இல்லாம அந்த நாய வெளியில ஒரு இடத்துல விட்டுட்டு, நீ இங்கேயே இரு, நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த நாய் அவன் வருவான் வருவான்னு சொல்லிட்டு காத்திருக்க ஆரம்பிக்குது. ஆனா அவன் வரவே இல்லை. அந்த வழியா போன ஒரு முதியவர் இது காத்துக்கிட்டு இருந்த நாயை பார்த்துட்டு இறக்கப்பட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் உடஞ்சி போன காலுக்கு மருந்தும் போட்டு விட்டு நல்லா பாத்துக்கிறாரு. என்னதான் அவர் நல்லா பாத்துக்கிட்டாலும் அதோட மனசுல அந்த பையன் சொல்லிட்டு போன வார்த்தை தான் திருப்பி திருப்பி ஞாபகத்துக்கு வருது. நீ இங்கே இரு, நான் கண்டிப்பா வந்துருவேங்கிற அந்த ஒரு வார்த்தை. அதுவும் அவன் விட்டு போன இடத்துலயே அடிக்கடி வந்து அந்த பையன் வருவான் வருவான்னு சொல்லிட்டு காத்திருக்க ஆரம்பிச்சது. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாயா இருந்தாலும் சரி மனுஷனா இருந்தாலும் சரி, பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறது ரொம்ப பெரிய தப்பு.